கடைகளில் எப்போ இந்த சுண்டக்காய், பச்சை சுண்டக்காய் பார்த்தாலும் வாங்கி வாரத்தில் ஒரு முறை இல்லைன்னா மாதத்தில் ஒரு முறையாவது நம்மளோட சாப்பாட்டில் சேர்த்துக்குங்க. நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச இந்த சுண்டக்காய் தொகையல் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க. அடிக்கனமான பாத்திரமாக எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் செய்யுங்க இந்த தொகையலை, அப்போ தான் நல்லாயிருக்கும். 2 கைப்பிடி அளவு பச்சை சுண்டக்காய் நல்லா கழுவிட்டு ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் பொறுமையாக இது மாதிரி நல்லா வதக்கி எடுத்து மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை உளுந்து, இதையும் நல்லா பொன்னிறமாக வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நல்லா காரமாக செய்யுங்க. அப்போ தான் இந்த துவையல் கசப்பு இல்லாமல் இருக்கும். 10 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்தரலாம். 5 பல் பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம், அரை டீஸ்பூன் அளவு ஜீரகத்தையும் போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை போட்டு ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் சேர்த்து அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கசப்பே இல்லாமல் காரசாரமாக புளிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளை சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரசத்துக்கு தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச இந்த சுண்டக்காய் தொகையில் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறை இல்லை மாதத்தில் ஒரு முறை எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும்.